வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுபகிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மகர ராசி. மகர ராசிக்கு ராசி அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாகவும் செயல்படக்கூடிய சனி இனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அடுத்த 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். மகர ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முழுவதுமாக விலகுது. ஸோ ராசி ரீதியாக இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு விலக ஆரம்பிக்கும். பட் பொதுவாகவே இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்கள்லாம் முடிந்த பிறகும் கூட சிலருக்கு அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ முடிஞ்ச உடனே எல்லா விஷயங்களையும் மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிலருக்கு தான் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இருக்காது. காரணம் என்னென்னா, பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த கிரக நிலைகளுடைய அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி இந்த காலநிலைகள் அப்படிங்கிறது வேறுபடும். ஸோ இது வந்து இங்கே ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடிய அந்த ராசி பலன்களின் அடிப்படையில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முற்றிலுமாக விலகுது. பட் உங்களுடைய ஜாதக அமைப்பில் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒருக்க நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த விஷயங்களை வந்து இன்னும் தெளிவான புரிதல்கள் அப்படிங்கிறது யாருக்கும் இல்லை, அதை பற்றி யாரும் பேசுகிறதும் இல்லை. ஜென்ரலாகவே இந்த மாதிரி கேள்விகள் வந்துடும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சது அஷ்டமச்சனி முடிஞ்சதுனால கூட வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக முன்னேற்றம் இல்லை, எல்லாம் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சிலர்லாம் கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளில் கூட செயல்படும். ஸோ அந்த மாதிரியான கிரகங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடத்தான் செய்யும். ஒன்று முன்னாடியே வரும், இல்லைன்னா பிற்காலத்தில் அது வரும். ஸோ அதனால் இந்த ஏழரை சனி முடிஞ்சது அப்படிங்கிறது சிலருக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் அது நற்பலன்களை இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் அது கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. பொதுவாக மூன்றாம் இடத்துல சனி வர்றது அப்படிங்கிற ஜோதிடத்தில் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ராசி அதிபதியே மூன்றாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இது உண்மையிலே உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக மாறும். ஒரு பக்கம் ராசி ரீதியாக சனி விலகி நிற்கிது, இன்னொரு பக்கம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அந்த சனி அமர்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. ஸோ மகர ராசிக்காரங்க முன்னேற்றத்தை நோக்கி இனி நகர ஆரம்பிப்பாங்க. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். புது நம்பிக்கையோடு புது பொழுவோட நீ மகர ராசிக்காரங்க செயல்படுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி காலங்களில் ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அவங்க அதை அப்படியே கொண்டுட்டு போயிடுவாங்க. அதாவது காமெடிக்கு சொல்லுவாங்க, கொஞ்ச நாளைக்கு அது அப்படி தான்ப்பா இருக்கும், அதுக்கப்புறம் அது அப்படியே பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மையிலே மகர ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். ஆரம்ப காலகட்டங்களில் தான் சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அதை அப்படியே பழகிடுவாங்க, அதை கொண்டுட்டு போயிடுவாங்க, அப்படியே உருட்டு புரட்டி காலத்தை நகர்த்தி கொண்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இப்போ சமகாலமாக அப்படி போய்கிட்டு இருக்கு. எப்போ கேட்டாலும் மகர ராசிக்காரங்க ஒரே விஷயந்தான் சொல்லுவாங்க, அப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குங்க, அப்படியே போகுதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சிலேயே முன்னேற்றம் இருக்கும். தன்னம்பிக்கையோடு அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. உண்மையிலே பேசாத மகர ராசிக்காரர்களும் பேச வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு கூட சொல்லலாம். ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. கண்டிப்பாக ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அதற்குண்டான வீரியம் தைரியம் தன்னால் ஏற்படும். அண்ட் மூன்றாம் இடத்துல சனி வரும்போது சுப விசேஷங்கள், சுப காரியங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும். மெயினாக அந்த திருமண விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். பட் அது சார்ந்த விஷயங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறதே முயற்சி ஸ்தானம் தான். ஸோ அந்த இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ திருமண அமைப்புகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வீண் போகாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான வரன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிற இனி வரக்கூடிய காலகட்டங்களை அதிகரிக்கவே செய்யும் சொல்லலாம். ஸோ மகர ராசிக்காரங்களாம் குடும்ப விஷயங்கள், காரியங்களில் அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்டோடு செயல்பட்டு வருவீங்க. குடும்ப வாழ்க்கைக்காக ஏங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி உறவுகள் இனி பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள், பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இனி உங்களுக்கு பெருசாக இருக்காது. வாழ்க்கை தன்னுடைய ஆதரவுகள் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு பரஸ்பரமான உணர்வு, உங்களுடைய விஷயங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது, அவங்களுடைய விஷயங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக இது அமையும். கெரியர் பேஸ்டான விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக தொழில் வேலை உத்தியோகமாக மகர ராசிக்காரங்களுக்கு இனி சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். முன்னேற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புகள், ஒரு அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலைகளில் நன்மைகள், உயர்வுகள் போன்ற விஷயங்கள் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிற காலகட்டங்களில் ஏற்படும். நீண்ட நாட்களாகவே சில விஷயங்கள் காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை செய்ய முடியாதபடி ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகளை அது கொடுத்து கொண்டு வரும். பட் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகமாக நீங்கள் எது செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வேலை முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரன் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எதையாச்சும் ஒன்று சாதிச்சு காட்டணும், தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. மற்றவங்க முன்னாடி தான் கெத்தாக தெரியணும் அப்படின்னு எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எப்பவுமே தன்னை பிஸியாக வைத்து கொண்டே இருப்பாங்க. சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும். ஸோ குடும்ப உறவுகள் ஒற்றுமைகளை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பட் அதே நேரம் குடும்ப உறவுகளுக்காக கொஞ்சம் தேவையில்லாமல் கொஞ்சம் மெனக்கிட வேண்டியதாகவும் இருக்கும். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இது வரைக்கும் வெளி விஷயங்கள் காரியங்களில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா வெளி விஷயங்கள் காரியங்களில் வழக்கம் போல் அவங்க செயல்படுவதை பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சங்கடம் கொடுக்குறவங்க கூட இனி விலகி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். பெருசாக யாரும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க அவங்க வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்கத்தான் பார்ப்பாங்க. ஸோ மகராசிக்காரங்களுக்கு மற்றவங்க வகையில் இந்த டென்ஷன் ஃப்ரீ அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். ஸோ யார் வகையிலும் தொந்தரவுகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. நீங்களும் சுமூகமாக இருக்கலாம். மற்றவங்க வகையிலும் ஒரு சுமூகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். அதனால் மகர ராசிக்காரங்க வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையிலும் ஒரு சுமூகமான சிறப்பான விஷயங்களை பார்க்க முடியும்.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளுக்கு மாணவர்களுக்கு கண்டிப்பாக முயற்சிகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் தேவை. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது கல்வி வித்தைகளில் இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அலட்சிய போக்கோடு செல்வோம். என்னதான் முயற்சிகள் இருந்தாலும் மாணவர்களோட நிலையை பொறுத்தவரை இது கொஞ்சம் வேறுபாடுகளாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் பார்க்கும்போது எல்லாம் ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் போக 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 பார்த்திங்கன்னா அதில் வந்து அப்படியே நழுவிடுவாங்க. ஸோ அதனால் கடைசி வரைக்கும் விடாமுயற்சியோடு மாணவர்கள் செயல்பட வேண்டியதாக இருக்கும். முயற்சிகளுக்கேற்ற பலன்களை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் கல்வி வித்தைகளில் கொஞ்சம் அலைச்சல்கள், விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஓவராலாக இந்த சனிப்பெயர்ச்சியானது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மந்தமான ஒரு அமைதியான சூழ்நிலையிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழும். புதிய விஷயங்களை நோக்கி, புதிய வாழ்க்கையை நோக்கி இனி நகர ஆரம்பிப்பீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.